இன்றைய செய்திகள். ரஷ்ய உக்ரைன் போர் விரைவில் போர் நிறுத்தமா? இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் ஆரம்பமாகி மூன்றை வருடங்களை கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கும் ரஷ்ய உக்ரைன் போர் முடிவுக்கு வரும் வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. கடந்த பதினைந்தாம் தேதி அலாஸ்காவில் நடைபெற்ற ட்ரம்ப் புத்தின் சந்திப்பு எதிர்பார்த்த பலனை கொடுக்கவில்லையெனினும் பதினெட்டாம் தேதி அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் நடந்த ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி சந்திப்பில் இருவருக்கும் உடன்பாடு எட்டப்பட்டதாக தகவல். ரஷ்யாவுடன் இழந்த நிலப்பரப்பையும் நேட்டோ அமைப்பில் சேர்வதையும் செலன்ஸ்கி மறந்துவிட வேண்டும். ஆனால் உக்ரைனின் மீதமுள்ள பகுதிகளுக்கு ஐரோப்பிய தலைவர்களால் நேட்டோ பாதுகாப்பு போன்ற பாதுகாப்பு அளிக்கப்படுமென்றும் என்ற டிரம்பின் கோரிக்கைகளுக்கு செலன்ஸ்கி உடன்பட்டுள்ளதால் விரைவில் போர் நிறுத்த அறிவிப்பு வெளிவரலாமென்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளிக்கு ஏசி டிவி வாங்குபவர்களுக்கு இனிப்பான செய்தி. பிரதமரின் சுதந்திர தின செய்தியில் தீபாவளி பரிசாக ஜிஎஸ்டி வரியை நான்கு அடுக்கிலிருந்து இரண்டு அடுக்காக மாற்றுவதால் ஏசி டிவி முப்பத்திரண்டு இன்ச்சுக்கு மேல் மற்றும் டிஷ்வாஷர்ஸ் ஆகிய பொருட்களின் விலையில் ஏழுலிருந்து எட்டு சதவீத வரையில் குறையும் என்பதும் இதனால் இவைகளின் விலை சில ஆயிரங்களிலிருந்து பத்து ஆயிரம் வரையில் குறையலாமென்றும் தெரிகிறது. இதனால் மெகா தீபாவளி விற்பனை நடைபெறுமென்று எதிர்பார்க்கப்படுகிறது. உ பி இல் தொன்னூறு ஆயிரம் குழந்தைகளுக்கு தரை மரத்தடி பள்ளிகளிலிருந்து விடுதலை. இரண்டாயிரத்து நாற்பத்தேழு இந்தியா வளர்ந்துவிட்ட நாடாக போகிறதாம். ஆனால் உத்தரப்பிரதேசத்திலுள்ள பிலிபிட் மாவட்டத்தில் அரசாங்க ஆரம்ப கால பள்ளிகளில் இதுவரையில் பாழடைந்த கட்டிடங்களில் தரையிலிருந்தும் மரத்தடிகளில் இருந்தும் அன்றாட பாடங்களை கற்றுக்கொண்டிருந்த தொன்னூறு ஆயிரம் பள்ளி குழந்தைகளுக்கு எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தில்தான் மேஜை நாற்காலியிலிருந்து படிக்கும் பாக்கியம் கிட்டியுள்ளதாம். அதுவும் அந்த மாவட்ட டி எம் ஞானேந்திர சிங் முயற்சியால் நடந்ததாம். அரசாங்கத்தால் நிதி வழங்க முடியாததால் கிராம பஞ்சாயத்து வளர்ச்சி நிதியிலிருந்து இந்த மேஜை நாற்காலிகள் வாங்கப்பட்டுள்ளதாகவும் தகவல். புனித யாத்திரைகளுக்கு கோடிக்கணக்கில் செலவழிக்கும் மாநில அரசு கல்வியை வளர்க்க செலவு செய்யலாமே. நன்றி, வணக்கம். மேலும் இதுபோன்ற சூடான செய்திகளுக்கு எங்கள் அலசல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.